தாவீது அவனை தனக்கு முன்பாக புசித்து குடிக்கிறதற்கு அழைத்து அவனை வெறிக்க பண்ணினான். ஆனாலும் அவன் தன் வீட்டுக்கு போகாமல் சாயங்காலத்திலே தன் ஆண்டவனின் சேவகரோடு தன் படுக்கையில் படுத்துக் கொண்டான். காலமே தாவீது யோவாபுக்கு ஒரு நிருபத்தை எழுதி உரியாவின் கையிலே கொடுத்து அனுப்பினான். அந்த நிருபத்தில், மும்முரமாய் நடக்கிற போர் முகத்திலே நீங்கள் உரியாவை நிறுத்தி அவன் வெட்டுண்டு சாகும்படிக்கு அவனை விட்டு பின்வாங்குங்கள் என்று எழுதியிருந்தான். தாவீது உரியாவிட்ட ஒரு சீட்டை கொடுத்து அனுப்புறான். அதுல என்ன எழுதியிருக்கு? இந்த கடிதம் கொண்டு வரக்கூடிய இந்த உரியாவை முன்னாடி கொண்டே தள்ளி போர்ல அவன் வெட்டுண்டு போற மாதிரி விட்டு முடியாந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு உரியாவுடைய பொண்டாட்டியை கைப்பற்றிக்கிட்டதும் இல்லாம உரியாவையும் குளோஸ் பண்ணி இருக்கிறார். யாரு? தாவீது ராஜா. நம்ம தாவூத் அலைஹிஸ்ஸலாம். சுப்ஹானல்லாஹ். இதெல்லாம் சொல்றதுக்காக இஸ்திக்பார் ஒவ்வொரு தடவையும் செஞ்சுக்கிறீங்க, கேட்கறதுக்காக. தாவூத் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தியா இப்படிலாம் கேட்கிறோம்? நாமெல்லாம் அலைஹிஸ்ஸலாத்தை தாண்டி ஒரு வார்த்தை சொல்ல மாட்டோம். இப்போது கலை பாருங்க, இன்னும் கேட்க இன்னும் வராங்க. அந்த கலாச்சாரத்தை பூரா தெரிஞ்சுக்கிற முடியுது. தாவீது ராஜா வயது சென்ற விருத்தாப்பியனான போது வஸ்திரங்களினால் அவனை மூடினாலும் அவனுக்கு அனல் உண்டாகவில்லை. அப்பொழுது அவனுடைய ஊழியக்காரர் அவனை நோக்கி, ராஜ சமூகத்தில் நின்று அவருக்கு பணிவிடை செய்யவும் ராஜாவாகிய எங்கள் ஆண்டவனுக்கு அனல் உண்டாகும்படி உம்முடைய மடியிலே படுத்துக் கொள்ளவும் கன்னியாகிய ஒரு சிறுபெண்ணை ராஜாவாகிய எங்கள் ஆண்டவனுக்கு தேடுவோம் என்று சொல்லி இஸ்ரவேலின் எல்லையிலெல்லாம் அழகான ஒரு பெண்ணை தேடி சூனேம் ஊராளாகிய அபிஷாக்கை கண்டு அவளை ராஜாவினிடத்திலே கொண்டு வந்தார்கள். ஒரு கிழவனுக்கு, சாவப்புற கிழவனுக்கு சூடு ஏத்துறதுக்காக வேண்டி மட்டும் ஒரு பொம்பளை கன்னி பொண்ணு கேட்குது, அழகான பொண்ணு. ராஜாவுக்கு ரொம்ப முடியலையாமுங்க, சூடு இல்லையா உடம்புல, அதுக்காக வேண்டி வெறும் சூடு ஏத்துறதுக்கு மாத்திரம் ஒரு அழகான கன்னி பொண்ணை பிடிச்சி தேடிட்டு வாடான்னு சொல்லி அதை கொண்டாந்து. இந்த கலாச்சாரத்தை படிச்சா உருப்படுவான் சமுதாயம் உருப்படுமா? அதுவும் இந்த மாதிரியான எங்க பார்த்தாலும் மனுஷனை கெடுக்கக்கூடிய ஆபாசங்கள் மலிந்திருக்கக்கூடிய காலத்துல இதையெல்லாம் படிச்சா சமுதாயம் உருப்படாது, உருப்படாது. சில விஷயங்களை நான் விட்டுட்டே போறேன், சில விஷயங்களை நான் விட்டுட்டே போறேன். தாவீதுடைய மகன் அப்சலோம் என்பான் தன் தகப்பனின் வைப்பாட்டிகளை தனக்கு ஆக்கிக் கொண்டான். அப்சலோமுக்கு மாடியின் மேல் ஒரு கூடாரத்தை போட்டான். அங்கே அப்சலோம் சகல இஸ்ரவேலருக்கும் தெரிய தன் தகப்பனுடைய வைப்பாட்டிகளோடு சேர்ந்தான். இன்னும் கேளுங்க, இது 2 சாமுவேல் 16:22 படிச்சுக்கிட்டே போறேன், விளக்கம் கிடையாது. தாமார் தன் சகோதரனாகிய அம்னோன் படுத்துக் கொண்டிருக்கிற சகோதரனாகிய அம்னோன் படுத்துக் கொண்டிருக்கிற வீட்டுக்கு போய் மாவெடுத்து பிசைந்து அவன் கண்களுக்கு முன்பாக தட்டி பணியாரங்களை சுட்டு அவன் சாப்பிடும்படிக்கு அவள் அவைகளை கிட்ட கொண்டு வருகையில் அவன் அவளை பிடித்து அவளை பார்த்து, என் சகோதரியே, நீ வந்து என்னோட சயனி என்றான். அவன் அவள் சொல்லை கேட்க மாட்டேன் என்று அவளை பலவந்தமாக பிடித்து அவளோடு சயனித்து அவளை கற்பழித்தான். 2 சாமுவேல் 13:8-14. அக்கா தங்கச்சியே அக்காவையோ நினைச்சிருக்கிறான், கற்பழிச்சிருக்கிறான், நல்ல மனுஷன். இதுதான் வேதம். இன்னும் அணுகுண்டுகள்லாம் இருக்குது. அடுத்த அமர்வுல இன்ஷா அல்லாஹ்.
இரவு சாப்பாடு டோக்கனை பத்தி சொல்லிடுங்க. இரவு சாப்பாடு டோக்கன், இரவு சாப்பாடு டோக்கன் வாங்குறதுக்கு சொல்லிடுங்க.
வந்திருக்கிற வருகை தந்திருக்கிற பார்வையாளர்கள் சாப்பாடு டோக்கன் வாங்க விரும்புவோர் சீக்கிரமாக சாப்பாடு டோக்கன் பெற்றுக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்ள.
பயில இயேசுவானார் கையை பிடிச்சி தொங்கிக்கிட்டாத போயிருப்போமே. படுவாய் பயில இப்படிப்பட்ட காரியத்தை ரகசியத்தை எல்லாம் வச்சுக்கிட்டு, அதையும் அரபி மொழிக்குள்ள வச்சுக்கிட்டு எங்களுக்கு சொல்லித்தராம, Tamil ல சொல்லித்தராம, நாங்க செய்த பாவம் Tamil மொழியில தான் எங்களுக்கு தெரியும், வேற ஒரு இளவும் தெரியாது எங்களுக்கு. நாட்டு தென்கோடியில இருக்கோம், கன்னியாகுமரிக்கும் தெரியாது, திருநெல்வேலிக்கும் தெரியாது, திருச்செந்தூர்காரனுக்கு அறவே தெரியாது, காயல்படுத்துக்காரனுக்கு ஒண்ணுமே தெரியாது. என்னது அரபி? ஒரு இளமும் அரபியில தெரியாத, கமா கூட தெரியாத, புல்ஸ்டாப் கூட தெரியாத. அவரு கீழே கொடிக்காரு, அங்க அந்த அளவும் தெரியாது. சுத்த தமிழன், மறவர் குலத்துக்காரங்க, பாண்டியன் நாட்டிலே எங்கள்கிட்ட பங்கு போட்டுக்கிட்டவங்க. எங்கள் மரபுகளை சுக்காரமாறு, எங்க மரபுகளை சுக்காரமாறு கீழக்கரையில் இருக்காங்க. செத்தும் குடகுலத்தான் யாரு? சீதக்காதி மன்னன். செத்து வர கையை நீட்டினாரு, செத்து வர கையை நீட்டினாரு, கையில மோதிரத்தை தூக்கி கொடுத்துட்டாரு. இயேசுவானார் தான் அற்புதம் செய்தான்னு நினைக்காதீங்க, இயேசுவானார் தான் அற்புதம் செய்தான்னு நினைக்காதீங்க. சீதக்காதி அந்த எங்க தாத்தாவுக்கு வாய்ப்பாட்டி மகன், அந்த ஊர்ல பிறந்தவர் அவரு. யாரு? சீதக்காதி நாட்டு சொந்தக்காரர் யாரு? எங்க தாத்தாவுக்கு, அதாவது எங்க மூதாதையருக்கு வாய்ப்பாட்டி மக்களுக்கு ஆண்ட நாடு இது. நாங்க தெற்கரைக்கு ஓடிட்டோம், எங்களுக்கு ஒரு தொடர்பும் இல்ல. என்ன இல்ல? எங்களுக்கு ஒரு தொடர்பும் இல்ல, அவங்களுக்கும் ஒரு தொடர்பும் இல்ல. எவனோ வந்து தர்மம் கேட்டிருக்கான், கொடுக்க முடியல. கையில ஒரு வெள்ளி மோதிரம் இருந்திருக்கு, அதுல ஒரு பெரிய வைர மோதிரம் இருந்திருக்கு. செத்து போட்டு மண்ணை போட்டு மூடியாச்சு, குப்புற போட்டு.
குப்புற போட்டு மூடியாச்சு, எல்லாம் கழிஞ்சு போச்சு. இவன் வந்து அழுதான். அவர் உடனே கைய மண்ணுக்கு மேல நீட்டி என்னத்தை கொடுத்தாரு? செத்தும் கூட எடுத்தான் சீதக்காதி புறா, சீதக்காதி வள்ளல். பேர் தெரியாது எனக்கு, எங்க போனா எனக்கு பேர் தெரியும். யாரு தெரியாது. சரி, அவர் கொடுத்தார். மைக் ஆகலையாப்பா? சரி சரி, சீக்கிரம் மறைஞ்சு. அவரு தலை காஞ்சி போய் சொன்னார் இல்லையா, அந்த விஷயம் கேட்க வேண்டாம்னு மறைச்சு வச்சிருந்திருப்பாரு. இப்ப நான் தலை காயாதவன் பக்குவமா சொல்றேன், தலை காயாதவன் பக்குவமா சொல்றேன். இவ்வளவு நேரம் தலை காஞ்சவர் சொன்னது நீங்க எல்லாரும் கேட்டுட்டு ஐயோ பாவமா உட்காந்துங்க, பரவாயில்ல. சிலர் சிரிச்சிங்க, சிலர் சிரிச்சிங்க. சத்திய வேதத்தான் சொன்னாரே ஒழிய வேற ஒன்னையும் சொல்லல. அவர் சொன்னதெல்லாம் சத்திய வேதம். உண்மையாக சத்தியம் சத்தியம் தான். அவர் சொல்றது நான் ஒண்ணும் மறுக்க போறதில்லை, ஏன்னா அது வேதத்துல இருக்கு. அது 2000 வருஷத்துக்கு முன்னால காரியம், 4000 வருஷத்துக்கு முன்னால காரியத்தான் சொன்னாரு. அன்றைக்கு நாடு அது. அங்க நான் சத்திய குலத்தான், கவரிமான் குலத்தை சேர்ந்தவன். ஒரு மயிரை புடுங்கினா நான் கிடி செத்துருவேன். எங்க காயல் படுத்து காரரும் அப்படித்தான் இருப்பாரு, நாலுமாவடிக்கு அதன் குத்துவன் அப்படித்தான் இருப்பாரு. ஒருவனும் ரெண்டு முன்னாடி கட்ட மாட்டான். முகமது கட்டினார கட்ட எனக்கு தெரியாது, என் ஊருக்காரன் கட்ட மாட்டான். இவன் சத்திர குலத்தை சேர்ந்தவன். ஒரு பொண்டாட்டிக்கு மேல இருக்காது, இருந்தா கொன்னு விடுவோம். ஆமா, அப்ப அவர் பல கோடி சொந்தக்காரர் தான், கட்டுவாரா? சத்திர குலத்தான். ஏன் பங்காளி எப்படி கட்டுவான் ரெண்டு பொண்டாட்டி? ஒரு மனைவி இருக்க, வேதத்துல இடம் இல்ல, வேதத்துல இடம் இல்ல. சரி, அந்த சப்ஜெக்ட் அப்படின்னு சப்ஜெக்ட் முடிக்கணும். 2 பக்கம் இருக்கு. அவர் 130 192 பக்கத்துல எழுதுனத 3 பக்கத்துல எழுதியிருக்கேன். 1 பாத்துக்கிடுங்க, 2, மூணாவது பக்கம், நாலாவது பக்கம் பிளாங்க். பிளாங்க்னா ஒண்ணுமே இல்ல. காப்பி கொடுத்திருக்கேன். 3 பக்கத்துல 90 பக்கத்துல எழுதியிருக்காரு. 30 மடங்கு தலகாஞ்சவர் தான் அப்படி எழுதியிருக்காரு. சொல்ல தெரியல, எழுதி வச்சிருக்கிறாரு. ஐயாட்ட கொடுத்துட்டாரு. 6 மாசம் ஆகும். நான் சொல்றேன் 6 வருஷம் ஆகும். 92 பக்கம் படிச்சு ஒரு விளக்கம் இருக்கு. நான் பாக்குறேன், ஐயாவை பாக்குறேன், எப்படி படிச்சு என்கிட்ட பதில் சொல்ல வராரு. சேலஞ்ச் பண்றேன். இவர் என் பரத்தால கிறிஸ்தவன் சொல்லி ஓடி வரல. இந்த 92 பக்கம் கிழிச்சு அவர்கிட்ட சரண்டர் ஆயிடுறேன். இவர்கிட்ட, அவர்கிட்ட இல்ல, இவர்கிட்ட சரண்டர் ஆயிடுறேன். 92 பக்கத்தையும் கிழிச்சு இவர் கையில கொடுத்துட்டு நான் சரண்டர் ஆயிடுறேன். அவருக்கு தலை காஞ்சிருக்கிறதா ஈரமாக்கிடுறேன். தலை காஞ்சிருக்கு இல்லையா, சத்திய வேதத்தை காட்டி அப்படியே பசுமையா பொண்ணை போட்டு தேய்ச்சி பிரில் கிரீம் போட்டு அப்படியே குளுமையாக்கிடுறேன் பாருங்க. தலை காஞ்சி என்ன கொடுக்கணும் தெரியுமா? எலுமிச்சம்பழம்.
எலுமிச்சம்பழம் போட்டு அப்படி ரெண்டு தேய்ச்சி தேய்ச்சி விட்டா சதா அப்படி கிச்சின்னு குளிர்ச்சி ஆயிடும். நாளைக்கு குளிர்ச்சி ஆக்கிடுறோம் அவர் தலைய. வீட்டுல போய் உட்கார்ந்து, அதாவது எங்க அந்த பேட்டை செத்தும் குறை கொடுத்தானே அந்த நாட்டை சார்ந்த நாட்டாண்டவர், அந்த பரம்பரைக்குள்ள வந்தவர். அவர் ராஜகுலத்துக்காரர் தான், அவரு ராஜகுலத்துக்காரர் தான். இந்த நாட்டை ஆண்ட என்னுடைய வைப்பாட்டி பிள்ளைகள் அந்த குலத்தில் உள்ளவர் தான் அவரு. அப்படி சொல்லி சண்டை போடுறாங்க. எங்க குடும்பத்துல பெரியவன் அவங்கள ஒரு பொண்ணு பிள்ளைய கட்டிக்கிட்டாரு. எங்க அம்மா இருக்கத்தக்க கட்டிக்கிட்டாரு. தப்பு, அது அவங்களுக்கு கலாச்சாரம். நான் அது கவலை இல்லை போ. எங்க அப்பனை போடா போன்னு சொல்லிட்டேன். சுந்தரபாண்டியனை போடா போன்னு சொல்லிட்டு எங்க போனேன்? கொற்கைக்கு போயிட்டேன். கொற்கை நாட்டு மன்னன், கொற்கை நாட்டு மன்னன் அஞ்சா பிரிஞ்சான். கொற்கை நாட்டு மன்னன் வரலாறு சரித்திரம் படிச்சவன் சொல்லுவான், தெரியும் எனக்கு. கொற்கை நாட்டு மன்னன் அஞ்சா பிரிஞ்சான்.